ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். எழுபத்தி ஒரு நாட்களுக்கு பிறகு செவ்வாய் பெயர்ச்சி நடந்திருக்குங்க. பொதுவா செவ்வாயுடைய ஒரு ராசிக்கான சஞ்சார காலம் சராசரியா நாற்பத்தி ஐந்து நாட்கள் தான். ஆனா சில சமயம் செவ்வாய் சில மாதங்கள்ல இருந்து ரொம்ப அபூர்வமா ஒரு வருடம் கூட ஒரு ராசியில தங்கிருவாருங்க. இதுக்கு பேர் கிரக ஸ்தம்பனம்னு சொல்லுவோம். கடந்த ஜனவரி இருபத்தி ஒன்னாம் தேதி ரிஷபத்துல இருந்து மிதுனத்துக்கு செவ்வாய் பெயர்ச்சி ஆனாருங்க. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட இரண்டரை மாதங்களுக்கு பிறகு ஏப்ரல் மூணாம் தேதி அதிகாலை ஒன்று ஐம்பத்தி ஆறு ஏஎம் மணிக்கு மிதுன ராசியில இருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி ஆயிருக்காருங்க. கடகராசி செவ்வாயுடைய நீச்ச வீடு. செவ்வாய் கிரகம் தன்னுடைய ஸ்தான பலத்தை முழுமையா இழக்கக்கூடிய இந்த நிலை ஜூன் ஏழாம் தேதி வரை தொடருங்க. திரும்பவும் பார்த்தீங்கன்னா அவர் இரண்டு மாதங்களுக்கு பிறகுதான் பெயர்ச்சி ஆகிறாரு. செவ்வாய் பகவான் கடகத்துல நீச்ச நிலையில இருக்க போற இந்த இரண்டு மாதங்களும் மூன்று ராசிகளுக்கு நன்மையை வாரி வழங்க போறாருங்க. அது என்ன மூணு ராசின்னு பார்க்கலாம். முதல் ராசி மிதுன ராசி. மிதுன ராசிக்கு கடந்த எழுபது நாட்களாக ராசிக்குள்ளேயே அமர்ந்து உங்களுடைய கோபத்தையும் எல்லா விஷயத்திலையும் ஒரு விதமான எரிச்சலையும் தூண்டிவிட்ட செவ்வாய் இப்ப ராசியை விட்டு நகர போறாருங்க. மிதுன ராசியை பொறுத்தவரையில செவ்வாய் ஆறு பதினோராம் வீட்டுக்கு உரியவரா வரக்கூடிய பாவகிரகம். அவர் ஸ்தான பலம் இழக்கிறதால நோய் தொந்தரவுகள் குறைந்து ஆரோக்கியம் மேம்படும். கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு கடன் பிரச்சனைகள் இருந்து வந்தாலும் அந்த கடனை வட்டியோட சேர்த்து சரி கட்டுவதற்கான வழி உங்களுக்கு புலப்படுங்க. போட்டி தேர்வுகள் எழுதுறவங்களுக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். தொழில் முறையிலான எதிர்ப்புகள் விலகும், எதிரிகள் ஒளிவார்கள். நீண்ட நாட்களா இருக்கக்கூடிய குடும்ப சிக்கல்கள் தீருங்க. செவ்வாய் நீச்சமாயிருந்தாலும் லாபாதிபதி தான். அவர் இரண்டாம் வீட்டுக்கு வர்றது பண லாபத்தை கொடுக்குங்க. அரசு வேலையில பணிபுரிந்து ஓய்வு பெற்ற மிதுன ராசியினருக்கு அரசாங்கத்திடமிருந்து வரவேண்டிய நிலுவைத் தொகைகள் ஏதாவது பாக்கி இருந்துச்சு அப்படின்னா அது விரைந்து கைக்கு வந்து சேருங்க. உங்களுடைய ராஜயோகாதிபதி சுக்கிரனும் உச்சமாய் இருக்கிறதால தொழில்ல அதிகப்படியான லாபத்தை சம்பாதிப்பீங்க. நீங்க சம்பளம் வாங்கக்கூடியவரா இருந்தா வேலை செய்யற இடத்துல உங்களுடைய மதிப்பு உயரும். உங்க சீனியர்ஸோட வழிகாட்டுதல்கள் கிடைக்குங்க. ஆறாம் அதிபதியான செவ்வாய் ராசியை விட்டு நகர்வது மிதுன ராசிக்கு எதிர்பாராத மருத்துவ செலவுகளை கூட குறைக்குங்க.
அடுத்து இரண்டாவதா கன்னி ராசி. கன்னி ராசிக்கு அஷ்டமாதிபதியான செவ்வாய் தொழில் ஸ்தானமான பத்தாம் வீட்டில் கடந்த எழுபது நாட்களா உட்காந்துட்டு தொழில் அல்லது வேலையில அவசர முடிவுகளை எடுக்க வச்சு அதுக்கப்புறம் வருத்தப்பட வச்சிருப்பாருங்க. இப்ப அவர் பதினோராம் வீட்டுல நீச்சமாகறதால தொழில் சிக்கல்கள் விலகுதுங்க. விரும்பத்தகாத இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள்ல இருந்து கன்னிராசிக்காரர்கள் தப்பிச்சிருவீங்க. அடகு வைத்த தங்க நகைகளை மீட்டெடுக்கக்கூடிய காலகட்டம். அக்கம் பக்கத்தினர், சக பணியாளர்களிடம் ஏற்பட்ட சங்கடங்கள் சமாதானமாக மாறுங்க. நீங்க ஏதாவது ஒரு காரியம் நடக்கும்னு கொடுத்த பணம், நீங்க ஏமாந்துட்டதா நினைச்சிட்டு இருந்த பணம் உங்ககிட்டயே திருப்பி வந்து சேரும். ஆன்மீக சுற்றுலா செல்வீர்கள். பூர்வீக சொத்து விற்கிறதுல இருந்த தடைகள் விலகும். ஐந்தாம் வீட்டுக்கும் செவ்வாயுடைய பார்வை விழறதால பூர்வீகம் சம்பந்தமான சொத்து அல்லது வீட்டை விற்று பணமாக உங்கள் கைக்கு வருங்க. அடுத்து மூன்றாவது ராசி துலாம் ராசி. துலாம் ராசி ஒரு சர ராசியா இருக்கிறதால இரண்டு ஏழுக்கு உரிய செவ்வாய் தான் மாரகாதிபதியா வருவாருங்க. அதாவது சிறு சிறு கண்டங்களையும் விபத்துகளையும் ஏற்படுத்தக்கூடியவரா செவ்வாய் துலாம் ராசிக்கு இருப்பாரு. அவர் நீச்சமாகறதால ஜாதகப்படி சாதகமில்லாத தசை நடந்துட்டு இருக்கிறவங்களுக்கு கஷ்டங்கள் குறையுங்க. செவ்வாய் ஸ்தான பலத்தை இழந்து பத்தாம் வீட்டுல முழுமையான திக்பலத்தோட இருப்பாருங்க. அதனால இரண்டாம் வீட்டுடைய காரகமான பணவரவையும் செவ்வாய் கொடுப்பாரு. ஏழாம் வீட்டு காரகமான வாழ்க்கை துணையுடனான ஒற்றுமையும் மேம்படுங்க. குடும்பத்துல உங்களுடைய சொல்லுக்கு மரியாதை அதிகரிக்கும். திக்பலம் பெற்ற செவ்வாய் நிலம் அல்லது வீடு வாங்கக்கூடிய யோகத்தை அவரவருடைய சொந்த ஜாதகத்துல நடந்துட்டு இருக்கக்கூடிய தசைக்கேற்ப கொடுப்பாருங்க. திருமணமாகாம வரன் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசியினருக்கு மட்டும் திருமண பேச்சுவார்த்தைகள் கொஞ்சம் தள்ளி போகலாம், இல்ல தாமதமாகலாங்க. கடக செவ்வாயால துலாம் ராசிக்காரர்களுக்கு சொத்து, நிலம், வீடு, தோட்டம் இவைகளை விற்று லாபம் ஈட்டுவதன் மூலம் பெரும் தனவரவு உண்டுங்க. நேயர்களே, ஒருவருடைய சுய ஜாதகத்துல செவ்வாய் லக்னத்துல இருந்தாங்க அப்படின்னா அவருக்கு வேற எந்த சுபர் பார்வையும் இல்லாத பட்சத்துல ஜாதகர் கடும் கோபக்காரராகவும் முன்கோபக்காரராகவும் இருப்பாரு. அப்படிப்பட்டவர்களுக்கு செவ்வாய் கோச்சாரத்துல நீச்சமாகக்கூடிய இந்த இரண்டு மாத காலகட்டம் உங்களுடைய முன்கோபம் குறையுங்க. பொதுவாக போர் கிரகமான செவ்வாய் அவருடைய ஸ்தான பலத்தை இழந்து நீச்சமாகிறதால உலகத்துல இரண்டு நாடுகளுக்கிடையே நடந்துட்டு இருக்கக்கூடிய போர்ல சமாதான பேச்சுவார்த்தை நடக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்குங்க. ஜாதகத்துல இருக்கக்கூடிய லக்னப்படி செவ்வாய் லக்ன பாபராக வந்து தசை நடத்திட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு செவ்வாயால ஏற்படக்கூடிய கடுமையான பலன்கள் இந்த இரண்டு மாதங்கள் குறைவா இருக்கும். அது எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, எந்த ராசியாக இருந்தாலும் சரிங்க.
நேயர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம Part Time Jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.